கதைக்கு உயிர் கொடுப்பது நடிகர்களாக இருந்தாலும் அந்த உயிரை உயிர்ப்பிப்பது திரைக்கு பின்னால் உழைப்பவர்கள்தான். இவர்கள் இல்லாமல் சிறந்த காட்சிகளையோ அற்புதமான அனுபவங்களையோ நம்மால் காண முடியாது. அப்படிப்பட்டவர்களை காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி தான் இது. மக்கள் வணக்கம், இது திரைக்கு பின்னால். இன்றைய திரைக்கு பின்னால் நிகழ்ச்சியில் நாம் காணவிருப்பவர் ஒளிப்பதிவாளர் திரு பிரபு அவர்கள். வாருங்கள், அவருடைய திரைத்துறை அனுபவங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி மூலயமா உங்களை சந்திச்சது மிகவும் மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். Thank you so much. மிக்க மகிழ்ச்சி.
இப்போ வந்து ஒரு ஒளிப்பதிவாளர் அப்படின்னு வரும்பொழுது முதல்ல ஒளிப்பதிவாளர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
ம்.
ஏன் அப்படின்னா இப்போ ஒரு ஒளிப்பதிவாளர் அப்படின்னு வரும்பொழுது அவங்களுடைய பார்வை அப்படிங்கிறது வித்தியாசமா இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு சாதாரண மனிதர்கள் ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்கும் ஒரு ஒளிப்பதிவாளர் பார்க்கறதுக்கும் ஒரு தனித்துவம் இருக்கும்.
ம்.
அப்போ உங்களுக்கு இந்த ஆசை எப்படி வந்தது?
ம். எனக்கு நான் பார்க்குற விஷயம் எல்லாத்தையும் வந்து டாக்குமெண்ட் பண்ணணுன்ட்டு ரொம்ப ஆசை. சின்ன வயசுலேருந்து. எங்கள் வீட்டில் ஒரு சின்ன கேனன் கேமரா இருந்தது. ஸோ ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து அதை படம் எடுத்து பதிய வச்சுட்டு அதை திருப்பி நான் பார்ப்பேன். வேறு வேறு கோணங்களில் நான் பார்க்குற பார்வையை நான் டாக்குமெண்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு பேசிக்காக ஆரம்பிச்சது தான். அப்புறம் கல்லூரி படிக்கும்போது எங்களுக்கு இப்போ இருக்கிற மாதிரி கேமராஸ் அப்போ அதிகமாக கிடையாது. நான் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் விஸ்காம் பண்ணேன். ஸோ அப்போ எங்கள் காலேஜில் ரெண்டாவது இயர் படிக்கும்போது எங்களுக்கு கேமரா கொடுப்பாங்க. ஸோ மூணு நாள் தான் கொடுப்பாங்க. மூணு நாளில் எங்கள் ரெக்கார்டுக்கு வந்து ஒரு ஒரு இருபத்தஞ்சி சப்ஜெக்ட் இருக்கும். போர்ட்ரேட்டு, லேண்ட்ஸ்கேப், இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான படங்கள் எடுக்கணும். ஸோ அந்த நான் ஒரு மூணு நாள்லேயே வந்து ஒரு மூவாயிரம் படங்கள் நான் கேப்சர் பண்ணிட்டேன். ஏன்னா கேமரா இருக்கிறதுனால டே நைட் நான் தூங்காமல் நைட் ஃபுல்லாக நைட் லைட் பெயிண்டிங், அப்புறம் மூவிங் ஆப்ஜெக்டாக ஃபோட்டோ எடுக்கிறது, ஒரு ஆப்ஜெக்டை ஃப்ரீஸ் பண்ணி ஃபோட்டோ எடுக்கிறது, ஸ்லோ ஷட்டர், லாங் ஷட்டர், இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியான ஃபோட்டோகிராஃபி வந்து ஒரு அந்த மூணு நாளே நான் ஒரு மூவாயிரம் படங்கள் எடுத்துட்டேன். ஸோ அப்போ எனக்கு வந்து ஃபோட்டோகிராஃபி மேலே ஆர்வம் வந்து ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிடுச்சு.
இப்போ நீங்க சின்ன வயசுன்னு சொன்னீங்க, நிறைய படங்கள் எடுத்தது டாக்குமெண்ட் மாதிரி சேவ் பண்ணி வச்சுப்பேன் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ முதல் முறை நீங்க எடுத்த அந்த புகைப்படம் அப்படிங்கிறது உங்களுக்கு நினைவு இருக்கா?
எனக்கு அது இன்றைக்கும் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். அண்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா வந்து எங்கள் அப்பா, அம்மா, தம்பி, தங்கச்சி, எங்கள் அவங்க நாலு பேரையும் வந்து தரங்கம்பாடி கோட்டைக்கு பின்னாடி ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயில்கிட்ட அப்பா தான் படம் எடுப்பார். அப்பா இல்லாத படங்கள் வந்து அப்பா இருக்கிற படத்தை நான் தான் எடுத்தாகணும். ஏன்னா மூத்த பிள்ளை நான் தான். ஸோ நான் தான் அந்த படம் எடுக்கணும். ஸோ அந்த படத்தை நான் இன்றைக்கும் எடுத்து பார்க்குறேன். அது வந்து ரூல் ஆஃப் தேர்ட்ஸ்னு ஒரு விஷயம் இருக்குது சினிமோட்டோகிராஃபியில், ஃபோட்டோகிராஃபியில். அந்த கம்போசிஷன் நான் முத முதல்ல எடுத்த ஃபோட்டோ ரூல் ஆஃப் தேர்ட்ஸோட கம்போசிஷன்லேயே இருக்குது. எங்கள் ஃபேமிலியோட அந்த கோயிலோட பீச் பார்த்துட்டு ஒரு ஃப்ரேம். ஸோ அதில் வந்து நான் முத முதல்ல எடுத்த படம் அதுதான். இன்றைக்கும் என்னோடய முகப்புத்தகத்துலேயும் அந்த படங்கள்லாம் இருக்கும், நான் முத முதல்ல எடுத்த படம். ஸோ அந்த ஃபிலிம் கேமராவில், அந்த சின்ன கேனன் ஃபிலிம் கேமராவில் எடுத்த படம் தான் முத முதல்ல எடுத்த படம்.
இப்போ தமிழ் சினிமா நம்ம எடுத்துக்கிட்டா கூட இந்த ஒளிப்பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் சிறந்து விளங்கியவர்கள் வந்து ஒளி மூலியமாக தான் சிறந்தாங்க. நம்ம வந்து பிசி சாராக இருக்கட்டும், மணி சாராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும். இப்போ அந்த வகையில் உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒளிப்பதிவாளர் யார்?
எனக்கு உலகளாவே நிறைய ஒளிப்பதிவாளர்கள் பிடிக்கும். ஆனால் தமிழில் மிகவும் எனக்கு பிடித்த ஒளிப்பதிவாளர்கள் நம்மளோட குருமார்களாக நான் கன்சிடர் பண்ணும் பாலு மகேந்திரா, பிசி ஸ்ரீராம், சந்தோஷ் சிவன். இவர்களோட வேலைப்பாடு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மிகவும் அருமையாக ஒரு இயக்குனர் மாதிரி வேலையை புரியக்கூடிய சினிமோட்டோகிராஃபர்ஸ். அவங்க வந்து ஒரு கதையோட போக்கே வந்து அவங்க கதை சொல்லிகளாக கேமராவில், கேமரா மூமெண்ட்டில், அவங்க வைக்கிற ஃப்ரேமில், அவங்க வைக்கிற ஒளியில், இல்லை இயற்கையாக இருக்கிற ஒளியை எப்படி பயன்படுத்தி எடுக்கிறாங்கங்கிறதுல எனக்கு அவங்க மூணு பேரும் எனக்கு மிகவும் பிடிக்கும். அது இல்லாமல் நிறைய பேர் பிடிக்கும் எனக்கு. எனக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் எனக்கு இமானுவல் லுபெஸ்கி எனக்கு ரொம்ப பிடிக்கும், ராகர் டிக்கின்ஸ் பிடிக்கும். இவங்க ரெண்டு பேர் ரொம்ப தலை சிறந்தவர்கள். அவர்களோட வேலையை எல்லா படங்களையுமே நான் பார்த்துருவேன். அப்புறம் இப்போது இப்போ இருக்கிற மாடர்னாக இருக்கிறதுல எனக்கு திரு சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் ஒரு ஒரு சினிமோட்டோகிராஃபர்கிட்டையும் இண்டிபெண்ட்டாக ஒரு ஒரு குவாலிட்டி இருக்கும். இப்போ ஆர்டி ராஜசேகர்கிட்ட அவர்கிட்ட ஒரு சரியான ஒரு குவாலிட்டி இருக்கும். வேலு பிரபாகரன் முத முதல்ல குண்டு பல்பை வச்சுட்டு காதல் கசகுதையா பாட்டு இந்தியன் சினிமா வரலாற்றுலேயே வந்து ஒரு குண்டு பல்பை மட்டுமே வச்சு நைட்டில் வந்து இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ளட் லைட்லாம் வச்சு படமே ஷூட் பண்ணியிருக்காங்க, படத்துக்கான பாட்டே ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இவங்களோட நிறையா சினிமோட்டோகிராஃபர்ஸ் வந்து எனக்கு மிகவும் பிடிக்கும். அவங்க ஒளி மட்டும் இல்லை, அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, ஒரு இருக்கிற விஷயங்களை வச்சு எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, அந்த விஷயம் வந்து சினிமோட்டோகிராஃபர்ஸ்லேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு இயக்குனராக வந்து அவங்களுக்கு கதை எப்படி எடுக்கணுங்கிற ஐடியா இல்லாத பொழுது ஒரு சினிமோட்டோகிராஃபர் டெக்னீஷியனோட பார்ட் வந்து அதில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப அருமையாக ஒரு இல்லாத விஷயத்தையே வந்து இப்போ ஒரு இயக்குனர் வந்து ஒரு காஃபின் பாக்ஸை வச்சு எடுக்க வேண்டிய விஷயம் இருக்குது. அந்த காஃபின் பாக்ஸு செட்டுக்கு வரல. ஒளிப்பதிவாளர் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம லைட்டை கட் பண்ணுற ஃப்ளாக் இருக்குல்ல, அந்த ஃப்ளாகே வச்சு இதையே வந்து காஃபின் பாக்ஸாக காட்டி இந்த மாதிரிலாம் படங்கள்லாம் எடுத்திருக்காங்க.
இப்போ நீங்க முதல் முறையா பணியாற்றிய ஒரு திரைப்படத்துல உங்களுக்கு மறக்க முடியாத சுவாரஸ்யமான அனுபவங்கள் ஏதாவது இருக்கா? இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு, அந்த ஸ்பாட்டை நாங்க கடந்து வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கா?
கண்டிப்பாக ஒரு ஒரு முறையும் சுவாரஸ்யம் நிறையா இருக்கும். முதல் படம் வந்து கடவுள் டூ தான் வந்து நான் கமிட் ஆனேன், இளையராஜா ஐயாவோட மியூசிக்கில், வேலு பிரபாகரன் டைரக்ஷனில். அதுக்கு வந்து நான் வந்து பயங்கரமாக இமேஜின் பண்ணி வச்சுருந்தேன். பயங்கரமாக வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம கேட்குற லைட்டு கொடுத்துருவாங்க, கேமரா கொடுத்துருவாங்க, எல்லா நாளும் பயங்கரமாக பெரிய பெரிய செட்டு இருக்கும், நம்ம இந்த மாதிரி எல்லாம் லைட் பண்ணலாம் எல்லாம் யோசிச்சுட்டு போனேன். இயக்குனர் வந்து, தம்பி இதுதான் கேமரா, இதுதான் லென்ஸ், ஒரு சாதாரண டிஎஸ்எல்ஆர் கேமரா லென்ஸ். சார் இல்லை சார் நமக்கு இந்த சீனுக்குலாம் இதெல்லாம் ஏ அதெல்லாம் எடுத்துக்கலாம்டா, தேவையான டைமில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பெரிய பெரிய கேமராலையும் இப்போ ரெட்டு ஏரி மாதிரி கேமராவிலையும் ஹீலியம் மாதிரி பெரிய பெரிய கேமராஸ்லேயும் நாங்கள் ஷூட் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த கேமரா இந்த லென்ஸில் தான் ஷூட் பண்ணுவோம். ஏன்னா அவர் வந்து அந்த மாதிரி ஒரு ஃபிலிம் மேக்கர், இருக்கிற திங்ஸை வச்சுட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக எடுக்கக்கூடிய ஃபிலிம் மேக்கர். அது கமிட்டாகி ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அந்த டைம்லேயே வந்து எனக்கு ஒரு பதினஞ்சு நாளில் முடிக்கிற மாதிரி ஒரு சிங்கிள் ஒரு ஒரு குறைவான கேரக்டரில் அவைலபிள் லைட்லேயே ஷூட் பண்ணுற மாதிரி ஒரு படம் வந்துச்சு. அது வந்து அவைலபிள் லைட்டில் நாங்கள் ஷூட் பண்ணது வந்து எனக்கு மிகவும் கடினமான சூழலாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்ம அவைலபிள் லைட்டில் ஷூட் பண்ணோன்னா காலையிலேருந்து நம்ம ஒரு ஏர்லி மார்னிங்கே நம்ம ஒரு எட்டு ஒம்பது மணிக்குள்ளே நம்ம எடுத்து முடிக்கணும். அதுக்கு மேலேனா அந்த எக்ஸ்டீரியரையும் இன்டீரியர் மேட்ச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அங்கே இருக்கிற நடிகர்களோட அவைலபிலிட்டினால வந்து கொஞ்சம் டைம் லேட் ஆகிடுச்சு. அவங்க எல்லோரும் ஒரு பணியிடத்துக்கு வரத்துக்கே தாமதம் ஆகிட்டு இருந்தது. ஆனால் எல்லாருமே ரொம்ப கோஆப்ரேட்டிவ். ஸோ அந்த டைமில் நான் வந்து இன்டீரியரையும் எக்ஸ்டீரியரையும் மேட்ச் பண்ணி அவைலபிள் லைட்டில் ஒரு ஃபுல் ஃபிலிமும் பண்ணி முடித்தது வந்து ரொம்ப கடினமான விஷயம். அதில் சிங்கிள் ஷாட் வரும். ஒரு எனக்கு மேபி இந்த விஷயம் வேணால் சொல்லலாம், மிகவும் மறக்க முடியாத விஷயம்னா ஒரு பத்து நிமிஷம் ஷாட்டு, வீட்டோட பங்களாவோட கேட்லேருந்து கேட்டு வழியாக கேமரா வந்து ஹால் வழியாக போயிட்டு மாடிப்படி வழியாக போயிட்டு படி வழியாக ஜன்னல் வழியாக உள்ளே போயிட்டு திருப்பி இன்னொரு ரூம் வழியாக உள்ளே போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் ஷாட். அந்த கிம்பலோட நான் வந்து ஒரு முப்பத்தாறு தடவை வந்து நான் ரீடேக் எடுத்துட்டேன். ஏன்னா இயக்குனருக்கு அது வேணும். ஒரு சில டைம் வந்து ஆனால் ஒரு வாட்டி கூட நம்ம மேலே மிஸ்டேக் இல்லாமல் நம்ம ஒரு முப்பத்தாறு வாட்டி என்னோடய டீமோடு சேர்ந்து நான் அதை எடுத்த விஷயம் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த ஒரு ரீடேக்காக எடுத்தாலும் பட் நம்ம மேலே ஒரு வாட்டி கூட மிஸ்டேக் இல்லாமல் அந்த அளவுக்கு நம்ம கேமரா டீம் எக்யூப்டாக இருந்தது. நண்பர் வந்து அவர் இப்போ ரீசெண்டாக கேப்டன் மில்லர் படத்தில் கிம்பல் ஆப்ரேட்டராக ஒர்க் பண்ணார். அவர் எனக்கு கேமரா அசோசியேட்டாக வந்திருந்தார். ஸோ அந்த ஒரு முப்பத்தாறு டேக் கிம்பலை வச்சு எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் தொடர்ந்து இப்போ ஒரு மேம் என்கிட்ட கேட்டாங்க, என்னோடய உடம்பை இப்படி டச் பண்ணி பார்த்துட்டு கேட்டாங்க, மிஸ்டர் இந்தியாவில் கூட இதை வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பிடிக்க முடியாது, நீ எப்படி இவ்வளோ நேரம் எடுத்த? எனக்கு தெரியல, நான் வந்து வேலை பண்ணும்போது அதில் ஈடுபாடோடு எடுத்தேன். ஸோ அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். அது எனக்கு ரொம்ப மறக்க முடியாத அனுபவம். ஏன்னா முப்பத்தாறு வாட்டி கிம்பலை வச்சு நீங்கள் ரீடேக் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அது எனக்கு ரொம்ப ஆரம்ப காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த விஷயம். இப்போ நான் வந்து நல்லா ட்ரெயினாக இருக்கேன். இப்போது வந்து சிங்கிள் ஷாட் படங்களே வருது. என்னோடய நண்பர்களே நிறையா படம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஷவுட் அவுட் மிஸ்டர் விவேக்குக்கு இப்போது அருமையாக கிம்பல் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அவரை பார்த்தா நான் கிம்பல்லாம் இன்ஸ்பயர் ஆகிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கடினமான வேலைங்கிறத வந்து நாங்கள் ரொம்ப எளிமையாக நாங்கள் பண்ணிட்டோங்கிறத நினச்சி பார்க்கும்போது எனக்கு ஹாப்பியாக இருக்குது.
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒளிப்பதிவாளருக்கு உடற்பயிற்சி அப்படிங்கிறது எவ்வளவு அவசியமான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ நீங்களே சொன்னீங்க இந்த கிம்பலை வந்து ஒரு முப்பத்தாறு டேக்குக்கு, அதாவது ஒரு பத்து எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் தொடர்ந்து நான் வச்சுக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொன்னீங்க. கண்டிப்பாக ஒரு உடற்பயிற்சி அப்படிங்கிறது கட்டாயம் தேவையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
உடற்பயிற்சி ஒளிப்பதிவாளருக்கு மட்டும் இல்லை, எல்லா மக்களுக்குமே மிக மிக முக்கியமானது. ஸ்பெஷலாக வந்து ஒளிப்பதிவாளர்கள் எந்த ஒரு தொழிலை நேசித்து செய்கிற எல்லாருக்குமே அது தேவை தான். கண்டிப்பாக வந்து டெய்லிக்கும் தினமும் வந்து சூரியனை பார்க்குறதும், சன்செட், காலைல மூச்சு பயிற்சி, நீங்கள் உடற்பயிற்சி ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணுறீங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் ஸ்ட்ரெச்சாவது பண்ணிடணும்.
இப்போ நீங்கள் வந்து தமிழ், மராத்தி, கன்னடம் போன்ற வெவ்வேறு மொழிகளில் வந்து வேலை செஞ்சுருக்கீங்க. அப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான சூழல் அப்படிங்கிறது எப்படி இருந்தது?
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. என்னென்னா எனக்கு வேறு வேறு மக்களை பார்த்து வேலை செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்போது மராட்டி அந்த ஹிந்தி, மராட்டி அண்ட் மலையாளம் அந்த ட்ரைலிங்குவல் ஃபிலிம் பண்ணும்போது அதோட சூழலே ரொம்ப அருமையாக இருந்தது. நாங்கள் பார்த்த இடங்கள், அங்கே மலைகள், அங்கே வந்து இருந்த சுற்றுப்புற சூழல் எல்லாமே வந்து மிக மிக புதுசாக இருந்தது. அந்த மாதிரி மலைகளை நான் இந்தியாவிலே இப்போ எங்கேயுமே பார்த்ததில்ல. நான் நிறைய இடம் சவுத்து ஃபுல்லாக நான் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கேன். நார்த்தில் அந்த மாதிரி மலைகள், அங்கே புல் மட்டுமே கிட்டத்தட்ட ஆறு அடி இருக்கும், புற்கள் மட்டுமே ஆறு அடிக்கு மேலே புற்கள் இருக்கும் அந்த மாதிரி இடத்துல. அண்டு இரவில் வந்து மிகவும் குளிராக இருக்கும், பகலில் மிகவும் வெயிலாக இருக்கும். ட்ரெக் பண்ணி தான் மேலே போகணும். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிட்டு இருந்தது. அண்டு அங்கே இருக்கிற உணவும் வந்து எனக்கு மிகவும் பிடிச்சிருந்தது. எல்லாம் லோக்கல் ஃபுட்ஸ் எல்லாமே கிடச்சிது. அண்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மராட்டி அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நாகா மகேஷ் தெலுங்குல மிகப்பெரிய ஆக்டர், அவர் தான் லீடு. மலையாளமில் ஸ்டேட் அவார்டு வாங்கினா ஜாலி சிராத், ஜாலி ஜெயராஜ் மேம் அப்போ அவார்டு வாங்கல, அதுக்கப்புறம் அந்த அதுக்கு அடுத்த வருஷம் வாங்கினாங்க. அப்புறம் ஹர்தீப் சிங், அவர் பஞ்சாப்காரு. மராட்டி ஆக்டர்ஸ், முக்கியமாக அந்த மராத்தி தேட்டர் ஆர்டிஸ்ட் பற்றி நான் சொல்லணும். மலையாளமில் ஒரு சிங்கிள் ஷாட் டைலாக் ஒரு இரண்டு பக்கமாவது இருக்கும். அந்த ஒரு சிங்கிள் ஷாட் டைலாகு அவங்க எப்படின்னா வந்து ஒரே ஷாட்டில் முடிச்சிட்டாரு. நான் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா மலையாளம் ஸ்லாங் ரொம்ப கஷ்டம். அதை ஒரு மராத்தி ஆக்டரு, தேட்டர் ஆக்டரு ஒரே ஷாட்டில் முடிச்சிட்டாரு. அப்புறம் இன்னொரு டேக், நம்ம ஒரு சேஃப்டி டேக் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி அங்கே சூழல் வந்து மெயினாக இயற்கை. நாங்கள் அந்த படம் சோல்மேட், அந்த படம் அந்த படத்துக்காக காத்திருக்கிறோம். அநேகமாக இந்த வருஷம் எதிர்பார்க்குற இந்த வருஷம் அதுக்கான ஒரு குறைந்த ஒரு இண்டிபெண்ட் படமாக செல்ஃப் ஃபண்டிங் ஃபிலிம்ஸ், சின்ன சின்ன படங்கள் வெளில வர்றது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும்.
இப்போ வந்து சில காட்சிகளை வந்து சிங்கிள் ஷாட்ல வச்சோம் அப்படின்னு சொன்னீங்க. அதாவது எட்டு நிமிடங்களுக்கு வந்து ஒரு சிங்கிள் ஷாட்ல வச்சோம் அப்படின்னு சொன்னீங்க. எந்த எதன் அடிப்படையில வந்து இந்த சிங்கிள் ஷாட் வைக்கணும் அப்படின்னு வரும்?
இயக்குனரோட கதை சொல்கிற விதம் தான். இயக்குனர் அது வந்து இயக்குனர் சுகீரோடது. அவர் முதல்ல வந்து நம்மக்கிட்ட என்ன சொன்னார்னா, என்னோட படத்தில் பிரபு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஒரு இருபது ஷாட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஒரு பதினஞ்சு டு இருபது ஷாட்னா இதுவே உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் வந்துடும். ஸோ இதுலேயே வந்து மொத்த கதையும் முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா ஹிட்டனாக இருக்கிற நம்மள்ட்ட இருக்கிற இன்னொரு அந்த அவைலபிள் லைட்டில் இருக்கிற படத்தில் இந்த சிங்கிள் ஷாட்டில் போகிறது இல்லாமல் ரெண்டு different long range lens hidden camera இருக்கும். அதில் இந்த சீன் வந்து ஃபுல்லாக பதிவாயிடும். ஸோ இப்படி பண்ணும்போது அந்த கதையின் போக்குக்கு அது தேவை. ஏன்னா ஒரு அந்த கதைக்கு தேவையாக இருக்கிறதுனால தான். அண்ட் அவர் சொல்கிற ஷார்ட்ஸ்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். அவர் வந்து ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸில் வந்து கேமரா ஆப்ரேட்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு அந்த இயக்குனர். ஸோ அவர்கிட்ட நான் சினிமாட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணும்போது அவர் எனக்கு நிறையா ஷார்ட்ஸ், நான் சிங்கிள் ஷாட்டில் நான் இப்படிலாம் எடுக்கணும்னு நான் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லுவேன். அவர் இயக்குனர் இல்லையா, அதை ஒரு ஃபைன் டியூன் பண்ணுவார். இதை இப்படி பண்ணுங்க, இது விளையாடுங்க, இந்த ஜன்னலை இந்த கதவை டக்குன்னு கழ அவரே கழட்டி எடுத்துருவார். ஏன்னா அவர் கேமரா ஆப்ரேட்டர், அவர்கிட்டருந்து நான் நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். அண்ட் இப்போ ஒரு ஷாட் வந்து கார்லேருந்து, இப்போ ஒரு கார்லேயே வந்து இப்படியே இருக்கும்.
கேமரா ட்ரோன்னு சொல்கிறேன், காரோட இதுலேயே இந்த ட்ரோன் இருக்கும், வந்து கார் நிற்கும். அதுக்கப்புறம் பார்த்தா இப்படி ட்ரோன் வரும், கார்லேருந்து மக்கள் இறங்குறாங்க, அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும். இதுலேருந்து கார்லேருந்து ஃபாலோ பண்ணுறதுலாம் என்னோட ஐடியா. ஆனால் வந்து அவர் அந்த காரோடய கேமரா வந்து இப்படி போகணும் அப்படிலாம் சொல்கிறார்ல, ஸோ வரும். அதுக்கப்புறம் வீட்டு வழியாக பெரிய ஜன்னல் வழியாக கேமரா உள்ளே போகும், இவங்க வீட்டுக்குள்ளே இருக்க ஸ்டெப்ஸ் வழியாக உள்ளே ஏறி இப்படி வருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரோன்லேயே வந்து ஒரு சிங்கிள் ஷாட்டாகவே இவ்வளோ நேரம் அந்த ஒரு ஷாட்டை அப்படியே எடுக்கிற இதெல்லாம் வந்து அவரோட பிளானிங் தான். அவர் கதை சொல்லியா இப்படி சொல்லணும். அண்ட் ரொம்ப அருமையான ஐடியா இது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஷார்ட் படத்தில் ஒரு பதினஞ்சு பத்து நிமிஷம் ஷார்ட்டில் உங்கள் படமே முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு உங்களோட ஆர்டிஸ்ட் வந்து அந்த சீனை வந்து, ஆனால் எல்லா படத்துலையும் அப்படி இருக்காது. இப்போ பதினஞ்சு ஷார்ட்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், குறைஞ்சபட்சம் ஒரு நம்ம அந்த மாதிரி ஷூட் பண்ணியிருப்போம். பட் ஆனால் எமோஷன் இதுக்காக நம்ம கட் பண்ணியும் யூஸ் பண்ணுவோம். அதில் இப்போ நம்ம மேபி மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு படத்தில் ஒரு ஷாட் இல்லைனா ரெண்டு ஷாட்டு தான் அந்த எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம போடுவோம். நம்ம ஷூட் பண்ணி அந்த ஒரு ப்ராக்டிஸ் இருக்கிறதுனால, நம்மளுக்கு இருக்கிற டைமில் அந்த அவைலபிள் லைட்டில் எடுக்கிறதுனால இந்த கண்டினியூட்டிலாம் எதுவும் மாறாமல் எடுக்கணும்னு தான் அந்த ஒரு சிங்கிள் ஷாட்டு ப்ளஸ் அடிஷ்னலாக இருக்கிற ரெண்டு லாங் ரேஞ்ச் கேமராஸ் வச்சு எடுக்கிறது.
இப்போ வந்து நீங்கள் இண்டிபெண்டன்ட் ஃபில்ம் மேக்கிங் பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா திரைத்துறைக்கு வராங்க. ஆனால் வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குதா அப்படிங்கிறது ஒரு கட்டாயமாக ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்போ நீங்கள் இண்டிபெண்டன்ட் ஃபில்ம் மேக்கிங் பற்றி இவ்வளவு சொல்லும் பொழுது அவங்களுக்கு வாய்ப்புகளை எப்படி உருவாக்கிக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் சொல்லுங்கள்.
வாய்ப்புகள் அமையாது, நாம் தான் அமைத்து கொள்ள வேண்டும். நம்ம பண்ணுற ஒர்க்கு தான் நமக்கு வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் மேக்கராக நீங்கள் ஒரு நல்ல ஃபிலிம் பண்ணோம் அப்படின்னா, ஒரு படம் ஒரு எந்த ஒரு விஷுவலான ஒரு விஷயமாகவும் இருக்கட்டும், உங்களுக்கு தேவை வந்து களமும் கதாபாத்திரமும். எந்த களத்தில் இந்த கதை நடக்குது, இந்த கதை களத்தில் எதெல்லாம் இருக்கணும், இதுக்கான கதாபாத்திரங்கள் எப்படி இருக்கணும், இந்த கதாபாத்திரங்களோட ஸ்டைலிங் என்ன, இந்த களமும் கதாபாத்திரங்களும் இருந்தால் உண்மையாகவே ஒரு நல்ல ஐஃபோன்லேயோ இல்லை ரெட்மி டென் டூலேயோ உங்கள் கையில் இருக்கிற உபகரணமாக இருக்கிற நல்ல கேமராலே உங்களால் சிறந்த படத்தை கொடுக்க முடியும். நம்ம கமர்ஷியலாக நம்ம பண்ணும்போது ஒரு நல்ல கேமரா இருக்குது. இப்போ வந்து எஃப்எக்ஸ் த்ரீலேயே வந்து ஹாலிவுட்டில் வந்து இந்த கிரியேட்டருங்கிற படம் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பாங்க. இப்போ நான் கேமரா கூட நான் வாங்க வந்து நான் நான் சஜஸ்ட் பண்ணல. நான் வந்து ஏழ்மையான மாணவர்களுக்கு சொல்கிறேன். நான் கேமரா ஆப்வியஸ்லி கேமரா மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட் வந்து உலகத்திலே கிடையாது. ஏன்னா நம்மளோட லவ்வே கேமரா தான். பட் உங்களுக்கு வந்து பெரிய வசதிகள் இல்லை அப்படிங்கிற ச இதில் ஒரு ஒரு கல்லூரி மாணவனாக இருக்காங்கன்னா நான் உங்களுக்கு வந்து நான் ஐஃபோன் வாங்குறதை நான் சஜஸ்ட் பண்ண, ஐஃபோனுன்னு இல்லை, ஒரு நல்ல ஃபோன், ஒரு நல்ல கேமரா இருக்கிற ஃபோன், அதிலே வந்து நீங்கள் எடிட்டிங்கும் பண்ணிக்கலாம், அதிலே நீங்கள் இமேஜும் ஒர்க் பண்ணலாம். ஏன்னா ஒரு சின்ன ஃபோன்லேயே வந்து உங்களால் ஒரு படத்தை பண்ண முடியுது. அதுக்கு மெமரி கார்டு, கேமரா, இது உங்களால் வசதி குறைவாக இருக்கிற மாணவர்களுக்கு தான் இதை நான் சஜஸ்ட் பண்ணுறேன். அதுக்காக இதை தான் வாங்கணும் அப்படின்னு நான் சொல்ல, உங்களுக்கு வசதி குறைவாக இருக்குன்னா இஎம்ஐலே போட்டு எல்லாருமே ஃபோன் வாங்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரு நல்ல ஒரு கருவி வச்சுக்கோங்க.
ஆப்வியஸ்லி ப்ரொஃபஷ்னல் ப்ரொஃபஷ்னல் தான். Professional camera, professional systems, professional console, இதெல்லாம் நெக்ஸ்ட் லெவல் லீக். பட் அது வாங்க வசதி இல்லாத, அது கூட அதுக்கு ஆக்சஸ் இல்லாத மாணவர்கள் வந்து ஒரு அருமை நல்ல ஃபோன் வாங்கிட்டு அந்த நல்ல ஃபோன்லேயே வந்து நீங்கள் புகைப்படமும் எடுத்து வீடியோவும் எடுத்து அதிலே நீங்கள் எடிட் பண்ணி இந்த ஃபோன்லேயே வந்து நீங்கள் எல்லாமே பண்ணி உங்கள் இன்னொருத்தவங்கள்ட்ட காட்ட முடியும். அப்புறம் உங்களுக்கு இன்னொரு விஷயம் ஓப்பனாகவும் கிடைக்கும். இதை பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்கிறதுக்கு மக்கள் வருவாங்க. நல்ல ஃபிலிம் மேக்கர்ஸ், நல்ல டெக்னீஷியன்ஸ், நல்ல மனிதர்கள். மேஜராக ஒருத்தன் வந்து இப்போ நான் பண்ணுற வேலையை ஒருத்தர் சூப்பராக பண்ணுறாருன்னா அவருக்கு கண்டிப்பாக நம்ம வந்து உதவி பண்ணணும். அவரோட வேலையை வந்து நம்ம வெளியே கொண்டு வரதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். இந்த மாதிரி நிறைய மக்கள் இருப்பாங்க. ஸோ நீங்கள் உங்களோட ஒர்க்கை ப்ரொஜெக்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட என்னெல்லாம் ரிசோர்ஸ் இருக்கோ எல்லா ரிசோர்ஸையும் யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல நீங்கள் என்கிட்ட இப்போ நீங்கள் என்கிட்ட ஏதாவது ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா கூட என்னால் சொல்ல முடியும். இந்த இடத்துல நம்ம எனக்கு இப்போ இந்த மாதிரி ஒரு சீன் வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இப்போயே வந்து என்னால் அதை நான் க்ரியேட் பண்ண முடியும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் எந்த திரைப்படத்தோட ஒரு மிட் ஷாட்டையோ க்ளோஸ்அப்பையோ இந்த இடத்துல நம்மளால் உருவாக்க முடியும். நான் சொல்கிறது ஒரு மிட் ஷாட், ஒரு மிட் ஷாட் இல்லை க்ளோஸ்அப்பை நம்ம இங்கே உட்காந்துருக்க இடத்துல வந்து நீங்கள் எந்த படத்தை வேணாலும் காட்டுங்க, நான் இதே இடத்துல நான் உங்களுக்கு அதோட மிட் ஷாட்டையோ க்ளோஸ்அப்பையோ நான் உங்களுக்கு இங்கே நான் பண்ணி காட்டுறேன். ஸோ உங்கள்கிட்ட வந்து ஆப்ஷன் இருக்குது. நம்மளோட அறிவை எப்படி பயன்படுத்தி நம்ம ஒர்க்கையும் ப்ரொஜெக்ட் பண்ணணும். கண்டிப்பாக நெட்வொர்க்கிங் ரொம்ப முக்கியம். இல்லாட்டி கிடைக்காது. நீங்கள் என்ன தான் ஒர்க் பண்ணாலும் அதை நீங்கள் வெளியில் போயிட்டு ப்ரொஜெக்ட் பண்ணாமல் கிடைக்காது. ஸோ ஆன்லைன்லேயே போடுங்க, அப்புறம் எல்லாருக்கும் அனுப்புங்க. அண்ட் திருப்பி திருப்பி நம்ம வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அண்ட் ஒன்றா சேர்ந்து வேலை செய்யணும். நீங்கள் இப்போ ஒரு டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணி, இப்போ நான் சினிமோட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணுறேன். இப்போ நாளைக்கு எனக்கு ஒரு ஒரு படத்தில் கூப்பிட்டு நீங்கள் எனக்கு எடிட் பண்ணி கொடுங்க, கிரேட் பண்ணி கொடுங்க, எனக்கு காஸ்டியூமில் ஒர்க் பண்ணுங்கள், இல்லை ப்ரொடக்ஷன் டிசைனில் ஒர்க் பண்ணுங்கள், இல்லை எனக்கு அசிஸ்டன்ட் டேரக்டராக வந்து ஒர்க் பண்ணுங்கன்னா கண்டிப்பாக நான் போய் ஒர்க் பண்ணுவேன், பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ நான் ஃபிலிம் மேக்கிங்க்குன்ட்டு நீங்கள் நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனாக ஃபாலோ பண்ணுறது okay, but try to help out your friends. நீங்கள் உங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரிட்டர்ன் கிடைக்கும். எனக்கு கிடச்சிருக்கு, அதனால தான் நான் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் கிவராக நான் கொடுக்கணும்னு நினச்சி நான் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருப்பேன். அதுக்கு இப்போ கார்ப்பரேட்லாம் ஒர்க் பண்ணுறது பேமெண்ட் வந்து ரெண்டு மாதம் கழிச்சு தான் வரும். நான் ஒரு கார்ப்பரேட்டுக்கு என்ன ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கேட்டாங்க, நான் ஒர்க் பண்ண அதுக்கு எனக்கு இன்றைக்கும் இப்போ இன்றைக்கி பே செக் டே, இப்போது எனக்கு இன்னும் ஒரு ஒன் வீக் கழிச்சு தான் அந்த பேமெண்ட் பண்ணுறேன், எயிட்டீன்த் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் அந்த ஒர்க் வந்து நான் போயிட்டு பண்ணி கொடுத்து எனக்கு அது மூலயமா எனக்கு நிறைய வேலை வந்துச்சு. வேறு வேறு ஒர்க் அந்த எவ்வளோ உங்களால் கொடுக்க முடியுமோ I think you will get back.
இப்போ வந்து நீங்கள் ஒரு இயற்கையான சூழல் பார்த்தா வந்து எனக்கு படம் பிடிக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து எனக்கு வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ எந்த மாதிரியான கதைக்களங்கள் நீங்கள் வந்து வருங்காலத்தில் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க?
எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பயோகிராஃபிஸ், ஒரு உண்மையான இருக்கிற வாழ்க்கை சம்பவம். அது ஒரு தலைவரை பற்றி இருக்கலாம், இல்லை வந்து ஒரு அத்லெட்டை பற்றி இருக்கலாம், ஒரு குழந்தைய பற்றி கூட இருக்கலாம். எனக்கு வந்து பயோகிராஃபிஸ், அதாவது உலகத்தை மூவ் பண்ண ஸ்டோரிஸ் இருக்கும்ல, எனக்கு பயோகிராஃபிஸ் எடுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அந்த ஜானர்னால் வந்து, ஏன்னா பயோகிராஃபிங்கிறது நம்ம ஒரு வேர்ல்டே க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மோஸ்ட்லி பயோகிராஃபி அப்படி தானே, முடிஞ்ச ஹிஸ்ட்ரியாக முடிஞ்ச விஷயங்கள் தானே. ஸோ அதை வந்து நம்ம ஃபிலிம் மேக்கிங் பண்ணும்போது நம்ம ஒரு உலகத்தையே அதுக்காக உருவாக்க வேண்டியதாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் என்னென்னா அந்த பயோகிராஃபிஸ் மூலயமா நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆவாங்க. இப்போது நம்ம கற்றுக்கிட்டே மற்றவங்க கிட்டேருந்து தான் நம்ம கற்றுக்குறோம். ஸோ அப்போ ஒரு ஆளுமைகளை பற்றி, இந்த மாதிரி உலகத்தை மூவ் பண்ண ஒருத்தவங்களை பற்றி ரொம்ப சாதாரணமாக இப்போது எம்எஸ் தோனியை வச்சு ஒரு படம் வந்து அந்த மாதிரி வருது இல்லை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நிறையா உலகத்தில் நடந்த நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம ஹிஸ்ட்ரியில் நடந்த விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அவங்கள பற்றிலாம் எடுக்கலாம், அந்த மாதிரி பயோகிராஃபிஸ் நிறையா எடுக்கலாம். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இருந்த பீப்புளெலாம் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள பற்றிலாம் வந்து நிறையா பயோகிராஃபிஸாக ஒரு ஃபிலிம் அதுக்காக ஒர்க் பண்ணால் ரொம்ப அருமை. இப்போ நண்பர் இருக்கார், அவர் வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாரு. ஒரு ஆன்செஸ்ட்ராலாம் இருந்த ஒரு அறநூறு எட்நூறு ஏடியில் இருக்கிற கதைகளை பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அதுவும் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி பழங்காலத்து ஒரு ஒரு வேர்ல்டே க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கிற பயோகிராஃபிஸ், அது ஒரு சம்பவமாக இருக்கலாம், இல்லை ஒரு மனுஷங்களை பற்றி இருக்கலாம். அந்த மாதிரி பயோகிராஃபிஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் ஆப்வியஸ்லி நேச்சர், இயற்கை. இயற்கையில் வந்து ரொம்ப நிறையா விஷயங்கள் இருக்குது. எனக்கு வந்து செலஸ்டியலாக எனக்கு வந்து ஸ்கையை படம் பிடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். என்னோடய படங்களில் பார்த்துட்டிங்கன்னா சென்னையிலே வந்து ஒரு அரோரா ஆக்டிவிட்டியோட ஒரு மைல்டான ஒரு ஒரு துளிகள் நமக்கு கிடச்சிருக்கு. இங்கேருந்தே கேப்சர் பண்ணியிருக்கேன். சென்னையோட ஸ்கைஸே வந்து கலர்ஃபுல்லாக வந்து நான் நிறையா கேப்சர் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் நம்ம ஃபிலிம் மேக்கிங்கில் ஈடுபடுத்தலாம். இயற்கை அண்ட் பயோகிராஃபிஸ் இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜானர். ஆப்வியஸ்லி எந்த கதையாக இருந்தாலும் பிடிக்கும். இப்போ ஒரு சினிமாட்டோகிராஃபராக இப்போ என்கிட்ட ரீசெண்டாக ஒரு இயக்குனர் கேட்டார், இந்த மாதிரி ஒரு ஃபிலிம் பண்ணோம். நான் அவரோட ப்ரொஃபைல்லாம் பார்த்தேன். எனக்கு ஓகே, எனக்கு எனக்கு ஒரு ப்ரொஃபைல்லாம் பார்த்துட்டு ஓகே ஃபஸ்ட்டு அவர் வரட்டும் நம்ம பேசலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவர் அந்த ஜானரு அண்ட் அவர் ஒரு மனுஷனாக அவர் எனக்கு பிடிச்சி போச்சு. அப்புறம் அவர் சொன்ன ஜானர் ஹாரர் த்ரில்லர். இப்போ ஆப்வியஸ்லி நமக்கு பிடிக்கும் இல்லை, ஏன்னா ஹாரர் த்ரில்லர்னால் நம்ம நிறையா க்ரியேட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ ஒரு ஒரு ஜானருமே வந்து நம்மளை எக்ஸ்பெக்ட் பண்ணும். எனக்கு அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக படங்களில் பார்க்கும்போது ஒரு கேமரா மூமெண்ட்ஸோட கேமராவை சுற்றி நடக்கிற பிளேஸோடு சேர்த்து நிறையா வேலைப்பாடுகளாக பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் டாக்குமெண்ட்ரினா நிறையா வேலைப்பாடு இல்லாமல் ஒரு அழகாக ஒரு ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணி வெயிட் பண்ணி எடுக்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கும். ரொம்ப நேரம் உட்காந்து வெயிட் பண்ணி எடுக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த மாதிரி எனக்கு பிடிக்கும். ஸோ பேசிக்கலி எனக்கு எந்த கதை கண்டென்ட் கேட்டாலும் எனக்கு கண்டென்ட்டாக ஃபஸ்ட்டு இன்டென்ட் இன்டென்ட் நல்லா இருக்கா, ஓகே, நெக்ஸ்ட்டு உங்கள் கண்டென்ட் சொல்லுங்கள், நல்லா இருந்தால் கண்டிப்பாக அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் ஒர்க் பண்ணுவேன்.
நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களுமே ஒரு பாடங்களா எடுத்து கத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப அருமையாவே சொன்னீங்க. இவ்வளவு நேரம் என்னோட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப பொறுமையா புன்னகையோடு பதிலளிச்சிங்க. நன்றி.
மிக்க மிக்க மகிழ்ச்சி, நன்றி.